Facebook ஒரு நாடு தடை விதிச்சிருக்காங்க.
ஓம் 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 கேள்விப்பட்டேன் நான். நான் ஃபுல் அப்செட் ஆயிடுது எல்லாருக்கும். பப்புவா நியூகினியா பற்றி பொதுவாக மக்களுக்கு தெரிந்திருக்கும்.
ம்.
ஏன் இப்படி செய்தார்கள் அப்படின்றத தேடி பார்க்கும் போதுதான் நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
ஒரு சின்ன நாடு தான், இருபது லட்சம் மக்கள் கொண்ட நாடு.
அப்படியாம் இப்படியா? ஆ.
ஆனால் சுற்றுலா தலத்துக்கு பேர் போன நாடு.
ம். ம்.
அதிகமாக அங்கே இருக்கிற அரைவாசி பேர் வந்து ஃபேஸ்புக்கை பாவிக்கிறாங்க.
ஓ, இருபது லட்சம் வேணா பதிமூன்று லட்சம் பேர் பாவிக்கிறாங்க.
பாருங்களேன், முக்கால்வாசி பேர் பாவிக்கிறாங்க.
ஆ.
எனவே அங்க தேவையில்லாத செய்திகள், ஆபாச படங்கள், இப்படி இப்படி தெரியாதா, சமூக சீர்கேடுகளை விளைவிக்கின்ற அந்த மாதிரியான தூண்டுதலை தூண்டுகின்ற படங்கள் அதுகள் இதுகள் வந்ததுனால தான் தடை விதித்ததாக சொல்லப்பட.
ம். ஓ.
ஆனால் எதிர்கட்சி கொந்தளிச்சிருக்கிறாங்க.
ம். என்னடமா எதிர்கட்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, மக்களுடைய கருத்து சுதந்திரத்தையும் பேச்சுரிமையும் பறிக்கிற மாதிரி இருக்கு. தேவையில்லாத வேலை, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் தடை விதிக்கிறீங்க, மக்கள் பாவம் தானே.
ம்
பாருங்க, இருபது லட்சம் பேர்ல பதிமூன்று லட்சம் பா- பேர் பாவிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த விரும்புறாங்க தானே.
ம் அதுதான் என்ன.
இது நினைக்கிறேன் அடுத்த தேர்தலில் கூட பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் ஆளுங்கட்சிக்கு. என்ன சொல்றீங்க?
ம்
ஆகவே எப்படியோ அந்த தடை விதிக்கிறதாக ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது பப்புவா நியூகினியாவில். இங்கே இல்லை, அங்க என்ன ஒரு ஒரு தீவு நாடு அது.
ம் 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 சரி, சின்ன நாடு உண்டு என்ன.
இப்ப பாருங்க, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்தார். நாங்களும் அந்த வீடியோ பார்த்தோம், ஈரானுடைய வீடியோ பார்த்தோமா இல்லையா?
ம் ஆமா ஆமா ஆமா, பார்த்தோம் பார்த்தோம்.
இப்ப திரும்பவும் ஒரு வீடியோ வெளியிட்டு அதையும் பார்க்க விட்டுருக்கிறாங்க.
<laughs>
அதாவது அதாவது ஈரான் தன்னுடைய அந்த அணுசக்தி திட்டம் இருக்குது, அதை கைவிடுற மாதிரி தெரியல, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றது.
ம்
பூமிக்கு அடியில மிகப்பெரிய ஒரு ஒரு சுரங்கத்தை அமைத்து அங்கே ஏவுகணைகளை அடுக்கி வைத்து அதை வீடியோவா எடுத்து அந்த வீடியோ ஓ கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்ல வேண்டி வரும்.
ம் ஏவுகணை நகரம் என்று சொல்லலாம்.
சுரங்கம் என்று சொல்றதை விட பெரிய நகர சுரங்கம் அல்லது சுரங்க நகரம். எண்பத்தைந்து வினாடிகள் கொண்ட வீடியோ தான். ஆனால் உலகத்தையே சும்மா உழுக்கிற மாதிரியான வீடியோவா இருக்கிறது.
ம்
இவ்வளவு ஏவுகணைகளை வச்சிருக்கிறாங்களா பாப்பா பாப்பான்னு சொல்லி எல்லாருமே மிரண்டு போற மாதிரி வீடியோவா இருக்கிறது.
ம்
அடிக்கடி இப்படி வீடியோக்களை வெளியிடுவாங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. எங்கடா ராணுவ பலத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும்.
ம் <laughs> டொனால்ட் ட்ரம்ப் என்ன மாதிரி பார்த்துருப்பாரு என்ன?
பார்த்துட்டு அவரை வன்மை கடுமையா எதிர்க்கிறார், கண்டிக்கிறார்.
ஓ
அவரை சும்மாவும் இருக்க விட மாட்டேன்றாங்களே பாருங்க, அடிக்கடி அவரை கோவப்படுத்திட்டே இருக்கிறாங்க.
ம் சீண்டி கொண்டே இருக்கிறாங்க என்ன ஒவ்வொரு நாடுகளும். பிரான்ஸ்ல விமானப்படையினுடைய இரண்டு ஜெட் ரக விமானங்கள் நேற்றைய தினம் பயிற்சியின் போது அப்படியே நடுவான்ல மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த வீடியோவும் பார்த்திருந்தோம்.
ம்
இலங்கையிலேயும் அன்றைக்கு ஒரு பயிற்சியின் போது இல்லை பயிற்சி விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாயிருந்தது
ம் அதுல மாறுபட்ட கருத்துகள் வந்துட்டு இருக்கு. ஒருவர் சொல்றார், போன ரெண்டு பேரும் விட்ட பிள்ளையால வந்து நேர்ந்ததுண்டு.
பிரான்ஸ்ல. என்ன இங்க இலங்கையில?
இல்லை இங்க இங்க மற்ற இன்னொருவர் சொல்றார், இன்னும் காரணமே சரியா கண்டறியப்பட இல்லைன்னு.
ம்
இந்த மாதிரி முரண்பட்ட மாறுபட்ட தகவல்கள் வெளியாயிட்டு இருக்குது இலங்கையில நடந்த விபத்து சம்பந்தமா.
ஓ பிரான்ஸ்லயும் அப்படித்தான் விபத்துக்கு பின் விமானங்கள் இரண்டும் விழுந்து வெடித்ததில் அருகில் இருந்த ஒரு தொழிற்சாலைக்கு தீ விபத்து ஏற்பட்டிருக்குனவா, என்ன காரணம் என்று தெரியாதான்.
இப்ப அந்த ஆ ம்
இப்படித்தான் என்ன செய்யறதுன்னு.
அது அது அதான் கவனமா இருக்கணும் எல்லா விஷயங்கள்லையும்.
ம்.